அனைவருக்கும் ஆப்த நமஸ்காரம். இன்று தேய்பிறை அஷ்டமி. தேய்பிறை அஷ்டமி என்பது ஸ்ரீ காலபைரவருக்கு மிகவும் உகந்ததாகும். ஸ்ரீ காலபைரவருடைய தன்மை என்ன அப்படின்னா, மனிதர்கள் அனைவரும் மறைமுகமாக கண் திருஷ்டிகள், போட்டி, பொறாமை, ஏவல், பில்லி, சூனியம், மாந்திரியம், தகடு பதித்தல், போட்ட சட்டையிலிருந்து நூல் எடுத்து விஷயம், தலைமுடி விஷயம், பாதமண் விஷயம், குலதெய்வ விஷயம், நட்சத்திர விஷயம், சுடுகாடு சாம்பல் தூவுதல், தீட்டி துணி சொருவுதல், முள்ளமண்ணி முறிய தூவுதல், துரு தேவ தாக்குதல், சகல சம்பந்தங்கள், பஞ்சபட்சி பிரயோகங்கள், மேலும் தெய்வங்கள் வராமல் தடுக்க முட்டை மந்திரித்தல், எலுமிச்சை மந்திரித்தல். அது வந்து ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மண்டை ஓட்டை பதிச்சு வச்சுருக்காங்க. ஒரு இடத்துல, ரெண்டு இடத்துல ஒரு தோட்டத்தை வச்சுருக்காங்க. கடையில் வந்து விருத்தியாக வச்சுருக்காங்க. இது மறைமுகமாக மனிதர்களை தாக்கும். இது தாக்காமல் இருக்கக்கூடிய சக்தி தான் ஸ்ரீ கால பைரவருக்கு உண்டு. ஞானிகள் உபதேசத்தையும் ஸ்ரீ கால மந்திரத்தை உபதேசம் பெற்று இன்று இரவு சாப்பிடாமல் சொல்லிக்கொண்டு இருந்தால் அந்த மந்திர சக்தி நம்மளை சுற்றி 8 அடி நம்மளை சுற்றி நமக்கு எப்பொழுதும் பாதுகாப்பு வளையமாக இருக்கும். தீய சக்திகள், தீய எண்ணலைகள் வாழ்நாள் வராமல் தடுக்கும். ஆச்சுங்களா? இன்று இரவு கணவன் இச்சாபத்தி இருக்க வேண்டும். இன்று இரவு கருத்தரிக்கும் குழந்தை பஞ்சமகா பாதவனாக ஈவி இறக்கப்பட பிறப்பான் என்று வேதம் சொல்கிறது. அதனால் இரவு சாப்பிட இருப்பது மிகவும் நல்லது. பால் பழம் சாப்பிடலாம், சிக்கன் மட்டன் முட்டை சாப்பிட மிகவும் நல்லது. ஆச்சுங்களா? அந்த ஸ்ரீ காலபைரவர் மந்திரத்தை என் குருநாதர் குருவோட குரு 3000 ஒளி தேகி இருக்கிறார். அவர் குரு உபதேசம் பண்ணி சென்னையில் கிளாஸ் எடுக்கும்போது நோட்டீஸ் கொடுத்து, நோட்டீஸில் பிரிண்ட் பண்ணி கொடுத்துருந்தேன். அதை ஒருத்தர் என்ன பண்ணிட்டார், ரோட்டில் தெரியாமல் கீழே போட்டால் மிஸ் போயிட்டாங்க. அவர் என் குருநாதர் ஸ்ரீ காலபைரவர் போய் இந்த மந்திரம் அந்த காலத்தில் மந்திரம் காதில் தான் உபதேசம் செய்யப்பட்டது. ஒரு சிஷ்யன் அதை மந்திரத்தை டைப் பண்ணி கொடுத்து அதை கீழே போட்டு என்னை மிதிச்சுட்டு போகிறாங்க, எனக்கு அவமானம் இருக்குன்னு சொல்லியிருக்கிறார், மன்னிச்சுக்கன்னு சொல்லிட்டு சொன்னார். இந்த மாதிரி யாருக்கும் நோட்டீஸ் கொடுக்காதங்க. சரி, எனக்கு கொடுக்கலங்க அப்படின்ட்டேன். அதுக்கப்புறம் நான் மலேசியா செல்லும் பொழுது, மலேசியா கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கும் பொழுது 8 பைட்ஸில் ஸ்ரீ காலவி மந்திரம் என்று டைப் பண்ண பதிலாக காலவி மந்திரம் டைப் பண்ணிட்டாங்க. நான் கிளாஸ் எடுத்துகிட்டு குருநாதர் ஃபோன் பண்ணுறாரு, என்னப்பா ஸ்ரீ காலபைரவர் என்கிட்ட வந்திருக்கிறாரு அவர், அதாவது இந்த மந்திரத்தை யார் உபதேசம் பெற்று சொல்லி கொண்டிருக்கிறார்களோ எந்த தீய சக்திகள் தீய எண்ணாலில் தெக்காலும் தாக்காது, யமன் வருவது தடுக்கும். ஆக்சிடென்ட் இறக்கணும் பார்த்தீங்களா, யமன் தடுக்கும். அப்பேற்பட்ட மந்திரத்தை நான் உபதேசம் பண்ணியிருக்கேன். உங்கள் பையன் உபதேசம் பண்ணுறான் சிஷியன், எனக்கு மரியாதை இல்லாமல் காலபைரவர் என்று உபதேசம் டைப் பண்ணியிருக்கான், எனக்கு கேட்டு சொல்லுங்கிறார். எனக்கு ஃபோன் பண்ணுறார். நான் வந்து சென்னையில் மலேசியா கிளாஸ் எடுத்துகிட்ருக்கேன். அவர் திண்டுக்கல்லேருந்து ஃபோன் பண்ணுறாரு. நான் பார்க்கும்போது பார்த்தேன், அதில் டைப் பண்ணுறவங்க ஸ்ரீ காலபைரவ பால மந்திரம்னு போட்டாங்க. அப்போ எவ்வளோ ஸ்ரீ கால பைரவர் என் குரு கூட இருக்கிறார் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இரக்கத்தால் உரைக்கின்றேன். நான் சொல்லும் வார்த்தை எல்லாம் அனைத்தும் உண்மை. ஆண்டவன் சாட்சியாக அனைத்தும் உண்மை. ஞான குரு அனைவரும் சாட்சியாக நான் கூறு அனைத்தும் உண்மை என்று கூறுகிறேன். அதனால் நீங்கள் நம்ம ஆதிநாத வாசிய வித்தியை கற்றுக்கொண்டு மனதை அடங்க செய்து ஸ்ரீ காலபைரவர் மந்திரத்தை சொல்ல சொல்ல அந்த மந்திரம் ரத்தத்தில் கலந்து உங்களை சுற்றி எப்பொழுதும் தீய சக்திகள், தீய எண்ணலைகள் உங்களை தாக்காமல் எப்பொழுதும் பாதுகாப்பு வலயமாக இருக்கும். மேல் விவரங்களுக்கு இறைசக்தி மையம் 790 463 80 79. சகல சௌபாக்கியம் பெறுக.